வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan YouTube channel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து tamil உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் இந்த சேனல் சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், பழக்கமானவர்கள் இவர்கள்ட்டெல்லாம் இந்த சேனலை தெரியப்படுத்தி subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இன்றைய ஆன்மீக தகவல்கள் பகுதியில திருவெண்காடு ஆலயத்தை பத்தி பார்க்கலாங்க. திருவெண்காடு ஆலயம் அதாவது சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திலையும் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்குது திருவெண்காடு திருத்தலம். அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டுல சுவதாரணீஸ்வரர் கோவில் இருக்கு. இந்த தலத்தினுடைய சிறப்புகளை பற்றி அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரெல்லாம் பாடியிருக்காங்க. இத்தலத்துல இறைவனாக சுவேதாரணீஸ்வரரும் இறைவியாக பிரம்ம வித்யாம்பிகை அம்மனும் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. பிரளய காலத்திலையும் அழியாமலும் சிவபெருமானுடைய சூலாயுதத்தினால தாங்கப்பெற்ற தலமா இத்தலம் விளங்குது. நான்கு வேதங்களை இயற்றிய நான்கு வேதங்களை இயற்றிய வியாச முனிவர் எழுதிய ஸ்கந்த புராணத்திலையும் அருணாச்சல புராணம், செவ்வந்தி புராணம், திருவிரிஞ்சை புராணம், திருவருக்கணை கலம்பகம், திருவருணை அந்தாதி ஆகியவற்றிலையும் இத்தலத்தினுடைய சிறப்புகள் கூறப்பட்டிருக்கு. இந்த கோவிலினுடைய தலபுராணம் என்னன்னா, ஜலந்தாசுரன் அப்படிங்கிறவருடைய மகன் வந்து மருத்துவன் என்னும் அசுரன். இவனை சிவனை நினைத்து தவம் இருக்கிறான். அந்த தவத்தின் பலனா ஈசனிடமிருந்து சூலாயுதத்தை வரமா பெற்றான். இதையடுத்து தேவர்களும் உலக உயிர்களும் துன்பத்தை விளைவித்து வந்தான். அதனால தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். உடனே சிவபெருமான் தனது வாகனமான நந்தியை மருத்துவா வாசூரனிடம் அனுப்பினார். மருத்துவாசூரன் சிவபெருமானிடமிருந்து வரமாக பெற்ற சூலாயுதத்தை கொண்டு நந்தியை தாக்கி ஒன்பது இடங்கள்ல காயப்படுத்தினான். இன்றளவும் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியின் உடல்ல இந்த காயங்களை எல்லாம் காணலாம். நந்தி காயமடைந்ததா அறிந்த சிவபெருமான் சினம் கொண்டார். அவரது சினம் அவரை அகோர மூர்த்தியாக உருவெடுக்க செய்தது. இந்த அகோர மூர்த்தி உருவத்தை மாசி மாதம் தேய்பிறை பிரதமை திதி பூர நட்சத்திரத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறார்.
திருமேனியுடன் கரிய திருமேனியுடன் செவ்வாடை உடுத்தி இடது காலை முன்வைத்து வலது காலை கட்டை விரலையும் அடுத்த விரலையும் ஊன்றி நடைகோலாக காட்சியளிக்கிறார். எட்டு கரங்களும் அதில் ஏழு ஆயுதங்களும் தாங்கி கம்பீர போர்க்களத்துடன் தோன்றினார். மேலும் எரிசிகையுடன் கைகள்ல மணி, கேடயம், கத்தி, வே வேதாளம், உடுக்க, கபாலம், திரிசூலம் ஆயுதங்களுடன் கோரை பற்களுடன் பதினாலு பாம்புகளை தன்மேல் உடுத்தி மணிமாலை அணிந்து அஷ்ட எட்டு பைரவர்களின் புன்னகை முகத்துடன் தனது ஐந்து முகங்கள்ல ஒன்றான அகோர முகத்துடன் இருந்தார். இதனால அவர் அகோரமூர்த்தி அப்படின்னே அழைக்கப்பட்டார். அகோரமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறார். இவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே மருத்துவாசூரன் அகோரமூர்த்தியின் திருவடியில சரணடைகிறார். தொடர்ந்து மருத்துவாசூரன் அகோரமூர்த்தியிடம் உங்களை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு நவக்கிரக தோஷம், பித்ரு தோஷம், யம பயத்தை போக்கி வாழ்வுல செழிப்பு, ஆரோக்கியம் உள்பட அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என வேண்டினார். அதன்படியே அவன் கேட்ட வரங்கள் அனைத்தும் கொடுத்து அருளினார் அகோரமூர்த்தி என்கிறது இந்த ஆலய வரலாறு. அதாவது அகோரமூர்த்தியின் திருவடியில் சனைந்தவர் சரணடைந்தவர்களுக்கு நவக்கிரக தோஷம், பித்ரு தோஷம், யம பயத்தை போக்கி வாழ்வுல செழிப்பு, ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கிற மாதிரி வளங்களை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த ஆலயத்தில் அருளும் அகோரமூர்த்திக்கு ஞாயிறு தோறும் இரவு அகோர பூஜையும் மாதந்தோறும் பூர நட்சத்திரத்துல அகோரமூர்த்தி பூஜையும் நடைபெறுது. அதே போல கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிறப்பு வழிபாடும் நடக்குது. இந்த பூஜைகள் சகல விதமான துன்பங்களையும் அளிக்கும் சக்தி படைத்தது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. இத்தலத்தில் இருக்கக்கூடிய ஈசன் சுயம்பு மூர்த்தியா பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிறார். காசிக்கு சமமான ஆறு தலங்கள்ல இத்தலமும் ஒன்று. காசிக்கு சமமான இருக்கக்கூடிய தலங்கள்ல இந்த தலமும் ஒன்று. இத்தலம் நவக்கிரகங்களின் புதன் தலமாக போற்றப்படுகிறது. அதாவது திருவெண்காடு ஆலயம் புதன் தலமாகவே போற்றப்படுகிறது. சிவனின் அறுபத்தி நாலு மூர்த்தங்களுள் ஒன்றான அகோரமூர்த்தியை இத்தலத்துல மட்டுமே காத்த அதாவது பார்க்க முடியும். சிவனினுடைய அறுபத்தி நாலு மூர்த்தங்களுள் ஒன்றான அகோரமூர்த்தியை இத்தலத்துல மட்டும் காணலாம். இவர் நவதாண்டம் புரிந்ததுனால இத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கிறாங்க. இவ்வாலயத்து இறைவனை கிருத யுத யுகத்துல பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் பூஜித்து ஆத்ம ஞானம் பெற்றுள்ளாங்க. திரேத தாயுக தாயகத்துல சூரியன், சந்திரன் ஆகிய இருவரும் பூஜித்திருக்காங்க. துவார யுகத்துல மகாவிஷ்ணுவை அடைவதற்காக லட்சுமி தேவி பூஜை செய்துள்ளார். தற்போது நடைபெறும் கலியுகத்தின் தொடக்கத்துல விநாயகர், முருகர் ஆகியோர் பூஜை செய்து ஆத்ம ஞானத்தை பெற்றிருக்காங்க. இத்தலத்தின் வில்வ மரத்தை பூஜித்து இத்தலத்தில் இருக்கக்கூடிய புதன் திருவெண்காடு ஆலயத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தை பூஜித்து யமன், வருணன், காளி, குபேரன் ஆகியோர் ஆத்ம ஞானம் பெற்றிருக்காங்க. இந்த கடவுள்கள்லாம் ஆத்ம ஞானம் பெற்றிருக்காங்க. இத்தலத்துல இறைவியின் நாமம் பிரம்ம வித்யாம்பாள் என்பதாகும். பிரம்ம வித்யாம்பாள் அப்படிங்கிறதாகும். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடனும் வளர்ந்து வந்த அன்னை சுவேதாரணீஸ்வரை நோக்கி தவம் இருந்து கணவராக பெற்றதாக தல வரலாறில் கூற்றப்பட்டுள்ளது. அதாவது மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றிய மாதங்கி என்ற பெயருடன் வளர்ந்த அன்னை சுவதாரணீஸ்வரியருக்கு நோக்கி தவம் இருந்து கணவராக பெற்றதாக தல வரலாறு கூறப்பட்டுள்ளது. பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரும் செல்ல பெயரும் இருக்கிறது. பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் இங்கு அன்னைக்கு பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரும் இருக்கிறது. இங்குள்ள புதன் பகவான் தன்னை வேண்டுபவர்களுக்கு கல்வி அறிவு, பேச்சு திறமை உட்பட சகல செல்வங்களையும் வாரி வழங்குவதாக ஐதீகம் உள்ளது. இங்குள்ள புதன் பகவான் தன்னை வேண்டுபவர்களுக்கு கல்வி அறிவு, பேச்சு திறமை உட்பட சகல செல்வங்களையும் வாரி வழங்குவதாக ஐதீகம் உள்ளது. அதாவது இந்த கோயிலானது, இந்த திருப்பம் தரும் திருவெண்காடு ஆலயமானது சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திலையும் மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்குது இந்த திருவெண்காடு புதன் ஆலயம். இந்த புதன் ஆலயத்தை வந்து வண வணங்கினால் நவகிரக தோஷம், பித்ரு தோஷம், யமபயம் நீங்கி வாழ்வில் செழிப்பு, ஆரோக்கியம், அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இந்த கோவிலில் சிவபெருமான் அகோரமூர்த்தியாக காட்சியளித்த தலமும் இந்த தலமாகும். அதாவது அகோரமூர்த்தியாக இருக்கக்கூடிய தனது மனைவி பிரம்ம வித்யாம்பிகை என்று அழைக்கப்பட்ட திருத்தலமும் இத்திருத்தலமாகும். ஆன்மீக நண்பர்களே, இன்று தெளிவான முறையில் திருப்பம் தரும் திருவெண்காடு ஆலயத்தை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். நன்றி.